மன்னிக்கவும். உண்மையாகவே இந்த ஐக்கு நூல் நான் வந்து இப்போ நம்ம இந்த ஒரு 27 நூல் இன்னைக்கு வெளியிடுறோம். இதில் எனக்குள் உள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்கிய நூல்னா இந்த நூலை நான் சொல்லுவேன். யாரும் மற்ற நூலாசிரியர்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அதில் புதைந்து கிடந்த விடயங்கள் அந்த மாதிரி. அதில் ஒன்று, விதை நெல்லை வெற்றும் சோற்றுக்கு வழி இல்லை விவசாயி. இன்றைக்கு விவசாயத்தினுடைய நிலை என்ன இருக்கிறது என்பதை, அதாவது இப்போ நான் சொன்னது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோர் பதம் என்பது போல. அதே போல் இங்கு அனைவருக்கும் மனைப்பட்டா இலவசம், அனைவருக்கும் மனை பட்டா இலவசம், கள்ள எங்க மயானம், அந்த சமத்துவத்தை அந்த மயானத்தை வந்து இதுல வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதுல நிறைய புதைந்து கிடக்குது. நம்ம வந்து உண்மையை ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நமக்கும் அந்த சிந்தனைகள் நிறைய இருக்கு, நிறைய விடயங்களை பார்க்குறோம். இதுல சொல்லணும்னா நிறைய இருக்கு. அதை நம்ம சொல்லக்கூடிய நிலையில இப்ப இருந்தோம்னா அது சரியா இருக்காது. அம்மாவின் இறுதி ஊர்வலத்தில் நான் இப்ப திறந்த உடனே அம்மாவின் இறுதி ஊர்வலத்தில் குழந்தை சொல்லியது, அம்மா போயிட்டு வா பாய். அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? இப்படி நமது மனத்தை வலிக்கக்கூடிய நிறைய வலுவான விடயங்கள் இந்த அடிசலில் புதைந்து கிடக்கிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த ஒரு நூலை மட்டுமல்ல, இங்கே வெளியிட்டிருக்கக்கூடிய அத்தனை நூலுமே தரமான நூல். தயவு கூர்ந்து நூலாசிரியர்களை மகிழ்விப்பதை விட அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்றிருந்தால் இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் அந்த நூல்களை வாங்கி நீங்களும் அதை படித்து வாசித்து அவர்களை நீங்கள் இந்த உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாக இன்னும் அவர்களை செதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நல்வாய்ப்பிற்கு நன்றி. வேற யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அனைத்து நூல்களுக்கும் அப்படித்தான் நாம் மதிப்பளித்திருக்கின்றோம். இது வந்து என்னை தைத்ததனால் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன், வேறொன்றும் இல்லை.
இப்போ வந்து நான் நிறைய கவிதைகள் சொல்லியிருக்கிறேன். ஐயா வந்து ஒரு 3 மட்டும் சொன்னாங்க. அந்த 3 ஏன் போடுறேன்னு பாருங்க. நெல்லை விற்றும் அரிசி வாங்க பணமில்லை, கடனில் விவசாயி. உலகத்திற்கே சோறு போடுவன் விவசாயி தான். தன் நெல்லை விற்றும் கூட அவனுக்கு அரிசி வாங்க பணமில்லை என்றால் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது நாட்டில். நம்ம எல்லாம் எப்படி உணவு உண்ண முடியும்? இதை அரசாங்கம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்ல வருகிறேன். ஒரு குண்டூசின் விலையை கூட அவன்தான் விலை நிர்ணயம் செய்கிறான். விவசாயியால் செய்ய முடியவில்லை. இன்னொன்று சொல்லுகிறேன். அம்மாவின் இறுதி ஊர்வலத்தில் குழந்தை சொல்லியது, அம்மா போயிட்டு வா பாய். இதனுடைய பொருள் என்னவென்றால் அறியாத குழந்தை. இது நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இந்த அறியாத குழந்தைகளிடத்தில் நாட்டில் பல சிக்கல்கள் நடக்கிறது. உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இதை எப்படி வெளிப்படுத்த முடியும்? அறிந்த குழந்தைகளுக்கு பாலியல் தொழில் நடப்பது இல்லை. இதுபோல அறியாத குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நான் அப்படி சொல்லியிருப்பேன்.
இன்னொன்று சொல்லியிருப்பார், அரசாங்கம் மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து ஏமாத்தி கொண்டிருக்கின்றன. அதை நான் சொல்லியிருப்பேன், அனைவருக்கும் இலவசம் மனைப்பட்டா, பத்திரப்பதிவும் இலவசம் சுடுகாட்டில் என்று சொல்லியிருப்பேன். யாராவது போவோமா? அரசாங்கம் கொடுக்கும் இலவசங்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லியிருப்பேன். இப்படி ஒவ்வொரு கவிதையும் நாங்கள் செதுக்கியிருப்பேன். ஐயா இந்த மூணு சொன்னதற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்த.